எவ்வளோ கூட்டமா இருந்தா என்ன? உங்கள பார்க்கலாமா? உங்ககிட்ட பேசலாமா? கொஞ்சம் ஃப்ரீயா இருந்தா உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாம். ரஷ்ஷா இருந்துச்சுன்னா. ம். ஆனா அந்த மாதிரி கொஞ்சம் சம்மர் சீசன்ல தானே உங்களுக்கு அ கொடைக்கானல் வர்றது செமையா இருக்கும். மேக்ஸிமம் நான் வந்து கொடைக்கானல் வர்றது பார்த்தீங்கன்னா, அந்த மே, ஜூன்ல தான்ப்பா வருவோம். மே, ஜூன்ல தான் வருவோம். அப்பதான் கொஞ்சம் ஆஃப் சீசனா நான் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு பரீட்சை லீவ் விடணும்லப்பா. அப்பதான் எல்லாரும் வர முடியும். அதுக்காக தான். ஓகே. அஞ்சு பேர் லைவ்ல இருக்கீங்க. யாராவது பேசலாம்ல வாங்க. நாலு பேரு. ம். வாங்க அக்கா பார்த்துக்கலாம் வாங்க. வரணும்ப்பா வரணும். எனக்கு பூம்பாறை முருகன் கோயிலு கண்டிப்பா போகணும். கம்மிங் சண்டே my டாட்டரோட மேரேஜ். மேரேஜ் முடிஞ்சதும் எங்க மாமாட்ட சொல்லியிருக்கேன். அ பாப்பாவோட மேரேஜ் முடிஞ்சதும் நம்ம ஒரு டூர் பிளான் பண்ணலாம். அ நாங்க எப்பயுமே இந்த என்னது மேகமலை அந்த சைட்லாம் குளுக்குமலை, காந்தலூர் இந்த சைடு ஒரு ட்ரிப்பு போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். மாமாட்ட சொல்லியிருக்கேன். கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு டூ மந்த்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா எங்க எங்க சிஸ்டரோட சன்னு டென்த்து பப்ளிக் எக்ஸாம் எழுதுறான். அவன் கொஞ்சம் ரிலாக்ஸாக பப்ளிக் எக்ஸாம் எழுதட்டும், அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னாங்க. போகலாம். கண்டிப்பாக பூம்பாறை முருகன் கோயிலுக்கு வந்துச்சுன்னா நிச்சயம் நான் உங்களை பார்த்துட்டு வரேன். ரோஷன் தம்பி வந்தா நல்லா இருக்கும். கண்டிப்பா நான் வந்து வரும்போது கண்டிப்பா ரோஷன் தம்பியை நீ இன்வைட் பண்ணிடுவேன். நான் வரேன், நான் அங்கே வர்றேன், நான் கோயம்புத்தூர் வர்றேன், கொடைக்கானல் வர்றேன் அப்படின்னா பூம்பாறைங்கிற அந்த சைடு நான் வந்தாலே நிச்சயமா நான் ரோஷனுக்கு வந்து காண்டாக்ட் பண்ணி நான் சொல்லிட்டு தான் வரேன். கோயம்புத்தூர் வந்துட்டாலே நிச்சயம் நான் வந்து ரோஷனை வந்து காண்டாக்ட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு அவனை பார்க்கணும்னு அவ்வளோ ஆசையா இருக்கு. நாட்டி பாய். ம் ஹாய் தினேஷ், வாடா முடியாடா தங்கம். தினேஷ் என்ன முட்டை தோசை ஆனியன் தோசை முழுங்கிட்டியா? ம் முட்டை தோசை.
ஆனா அந்த இந்த நாற்பத்தெட்டு நாள், ஐம்பது, அறுபது நாள் கிட்ட ஆயிடுச்சு. அறுபது நாள் கிட்ட ஆயிடுச்சு. என் பையனுக்குலாம் ஒரு முட்டை தோசை கூட கிடையாது. வெளியில சிக்கன் இதெல்லாம் சாப்பிட்றான். நான் வீட்டுல முட்டை தோசை எதுவுமே கிடையாது. டுமாரோ சென்னை வரேன். ஓ, டுமாரோ சென்னை வரேன் வரேன். நீ சென்னையில தானே இருக்க, அப்புறம் என்ன சென்னை வரேங்க டுமாரோ வரேன்ற? நீ சவுதியில இருக்கியா சென்னை இருக்கியா? ஏதாவது ஒண்ணு சொல்றியா? ஃப்ராடு. அக்கா காணோம் அக்கா, ஃபோன் நம்பர் வேற பசங்க நம்பர் கொடுத்துருக்கு. என் எனக்கு வந்து என் பிள்ளைகிட்ட பிடிச்சிருக்கிறதே அந்த கில்லி தான். எத்தனை பேர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா என் பிள்ளை வாயை கலர்னாலும் என் பிள்ளை வந்து யாருக்கும் ஃபோன் நம்பர் கொடுக்க மாட்டான், எதுவுமே கொடுக்க. அதை விட அவன்கிட்ட ஃபோனே கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவான். உம் அதாவது அவன் வந்து சோசியல் மீடியால ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கிறான், சப்போர்ட் பண்றான், that's okay. அதுக்காக எல்லாருக்கும் நம்ம அவன் நம்பர் கொடுத்து அது அவன் தன்னைத்தானே அவன் டிஸ்டர்ப் பண்ணிக்க விரும்பல. இது சோசியல் மீடியா தானே, எல்லாரும் நானுமே அதான் நல்லதுன்னு நினைக்கிறேன். Okay okay. வணக்கம் அம்மா. பியூட்டி பார்லர் மாயா, ஐயோ Thiruvarur. Okay, it's correct. Kerala மாப்பிள்ளை, திருவாரூர் கல்யாணம் இருபத்தி மூணாம் அது மார்ச் மூணா மார்ச் மூணாம் தேதி. ஓகே ஓகே, ஞாபகம் இருக்கு மாயா. ப்ளீஸ் welcome மாயா, எப்படி இருக்கீங்க? ஹாப்பி சண்டே. சண்டே கிட்டத்தட்ட எண்டுக்கு வந்துருச்சு. எப்படி இருக்கீங்க? ஓ, மஸ்கட்ல இருக்கிற நாளைக்கு சென்னை வர்றீங்களா? ஓகே ஓகே, சூப்பர். வாங்க வாங்க. Welcome India, welcome Chennai, welcome Tamil Nadu. Please welcome Dinesh. மனசுக்கு என்னாச்சு அம்மா, காய்ச்சலா? தெரியலடாம்மா, என்னன்னு ஒரே டிஸ்டர்பன்ஸாவே இருக்குமா. அது என்னன்னு தெரியல. ஒரு ரெண்டு மூணு நாள் மனசுக்கு ஒரு மாதிரி எனக்கு சொல்ல தெரியாது. அது காரணமும் ரீசனும் இருக்காது. ஏதாவது இரிட்டேட்டிங்கா இருந்து.